இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டஃபே ஆக்சஸ் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்என்சி டிராக்டருடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொலைபேசி எண்ணும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஆப்ரேட்டர் மற்றும் மிஷின் ஆப்ரேட்டர் வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க. முதல் வருடத்தில் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூற்றி பதிமூணு ரூபா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும். இரண்டாவது வருடத்தில் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். மூன்றாவது வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் ஒன் ஹவருக்கு நூற்றி நாற்பத்தொம்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் இரண்டு முறை உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. தாம்பரம், கூடுவாஞ்சேரி, வண்டலூர், மறைமலை நகர், எஸ்பி கோயில், செங்கல்பட்டு போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் சேஃப்டி ஷூவும் ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யக்கூடிய லைனை பொறுத்து நமக்கு ரெண்டு ஷிஃப்டாகவும் அல்லது மூன்று ஷிஃப்டாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.